அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். டெம்போ டிராவலர் வேனில் இருந்த எல்லாரும் பதற்றமாக இருந்தனர். டிரைவரின் கைகள் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தன. டிரைவருக்கு பக்கத்து சீட்டில் உட்கார்ந்திருந்த வாசுவின் முகம் வியர்த்திருந்தது. யாரும் எதுவும் பேசவில்லை. பின்னால் உட்கார்ந்திருந்த வாசுவின் மனைவி மௌனத்தை கலைத்து, எங்க அந்த பையனோட அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க என்றாள். வாசு திரும்பி பார்த்து, இனிமேல் பதற்றப்பட்டு என்ன ஆகப் போகிறது? எதெல்லாம் ஆகக்கூடாதோ அதெல்லாம் ஆகிவிட்டது. ஆஸ்பத்திரிக்கு தானே போறோம். இப்ப வண்டியை நிறுத்தினா இன்னும் பிரச்சனை ஆயிடும் என்றான். எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. வண்டியை நிறுத்திட்டு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுங்களேன். அவங்க வந்து என்ன செய்யணும்னு சொல்றாங்களோ அதை செஞ்சிடுவோம். புத்தி கெட்டத்தனமா பேசாத. இப்ப ஃபோன் பண்ணுனா போலீஸ் வர்ற வரைக்கும் நாம இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கணும். அது வரைக்கும் பையன் தாங்குவானா? வாசுவின் மனைவி ஒன்றும் பேசாமல் அழ ஆரம்பித்தாள். டிரைவர் பதற்றத்துடன் கத்தினான். போச்சு, எல்லாமே போச்சு. அங்க பாருங்க, டிராபிக் போலீஸ் போற வர்ற வண்டியெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருக்கிறதுலேயே இந்த ஆளு ரொம்ப மோசமானவர். எக்கு தப்பா காசை பிடுங்கிடுவாரு. அது மட்டும் இல்ல, வண்டியை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காக்க வச்சுட்டு தான் விடுவாரு. இப்ப என்ன சார் பண்றது? அந்த ஆளுக்கு காசு தானே தேவை, அதை முதல்லயே கொடுத்துருவோம். இப்ப நாம உடனடியா ஆஸ்பத்திரிக்கு போய் ஆகணும். அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல. வண்டியை நிறுத்தி வண்டியின் ஆர்சி, லைசன்ஸ் எல்லாவற்றையும் கையில் எடுத்து அறக்க பறக்க ஓடினான் டிரைவர். கூடவே வாசுவும் இறங்கி ஓடினான். சார், வண்டியோட ஆர்சி, இன்சூரன்ஸ், லைசன்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. முதல்ல எங்களை செக் பண்ணி அனுப்பிச்சிருங்க. ஆஸ்பத்திரிக்கு அவசரமா போகணும் என்றான் டிரைவர். யோ நில்லியா, நீ வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன் வந்தவங்களே இன்னும் கிளம்பல. உனக்கு என்ன அவசரம்? அப்படி ஓரமா போய் நில்லு. இவங்களை பார்த்ததும் உன்னை கூப்பிடுறேன். அது சரி, வண்டியில எவ்வளவு பேரை ஏத்தி இருக்க? டெம்போ டிராவலர் சார், பன்னெண்டு பேரை ஏத்தலாம். குழந்தைகளையும் சேர்த்து எட்டு பேர் தான் சார் இருக்காங்க. என்னையா என்கிட்டயே ரூல்ஸ் பேசுறியா? வண்டியில பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஓவர்லோடு. அப்படி போய் நில்லு போ. நெஞ்சம் படபடக்க ஆங்கிலத்தில் பேச ஆரம்பித்தான் வாசு. எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் தான் வண்டியோட ஓனர். வண்டியை இப்போ என் சொந்த உபயோகத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். Law and order A C Mariappan என்னோட ஃப்ரெண்டு தான் சார். இப்போ ஒரு அவசர வேலையா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்கோம். எங்களை போக விடுங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் இன்னும் அரை மணி நேரத்தில் டிரைவரை இதே இடத்துல கொண்டு வந்து காட்ட சொல்றேன். யோ, இங்கிலீஷ்ல பேசிட்டா பயந்துருவோமா? என்னை என்ன இழிச்சவாயன்னு நினைச்சியா? இவர் அரை மணி நேரத்துல வருவாராம், நாங்க இங்க நடு ரோட்ல காத்துக்கிட்டு இருக்கணுமா?
போலீஸ்காரங்க எல்லாம் சொங்கி பையன்னு நினைச்சியா? வாசுவிற்கு புசுபுசுவென்று கோபம் வந்தது. வேறு சமயமாக இருந்திருந்தால் தன் மொபைல் போனில் விஐபிகளை கூப்பிட்டு தன்னை எடுத்தெறிந்து பேசிய அவரை உண்டு இல்லை என்று பண்ணியிருப்பான். ஆனால் இன்று ஊசலாடி கொண்டிருக்கும் ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருந்ததால் பொறுமை காத்தான். சார், ஒரு நிமிஷம். வாசுவை தனியே கூப்பிட்ட டிரைவர், இந்த ஆள்கிட்ட தகராறு வச்சுக்காதீங்க, காலங்காத்தால தண்ணியை போட்டுட்டு வந்திருக்கான். இந்த ஆளோட சொந்தக்காரன் ஒருத்தன் ஆளுங்கட்சியில் பெரிய ஆளு. இவனோட ஒரே வீக்னஸ் காசு தான். காசாலே அடிங்க சார் என்றான். பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஆயிரம் ரூபாயை எடுத்து, சார் இதை வாங்கிக்கோங்க, எங்களை உடனே போக விடுங்க ப்ளீஸ், நாங்கள் உடனே ஆஸ்பத்திரிக்கு போயாகணும், கொஞ்சம் தயவு பண்ணுங்க என்றான் வாசு. தன் கண்களையே நம்ப முடியாமல் வாசுவின் கையிலிருந்த ஆயிரம் ரூபாயை பார்த்தார் டிராஃபிக் போலீஸ். முதலில் அதை வாங்கிக் கொள்ள கையை நீட்டினார். திடீரென்று என்ன தோன்றியதோ தெரியவில்லை, நீட்டிய கையை பின்னுக்கு இழுத்து கொண்டார். என்னையா, என்ன முட்டாள்னு முடிவு பண்ணிட்டியா? நான் எதையும் பார்க்கறதுக்கு முன்னாலேயே ஆயிரம் ரூபாயை நீட்டுற அப்படின்னா வண்டியில ஏதோ விவகாரம் இருக்கு. இந்த ஆளை பாரு, வண்டிக்கு ஆர்சி கிடையாது, இவன் லைசன்ஸ் வேற காலாவதி ஆயிருச்சு, நூத்தம்பது ரூபா கொடுறான்னா அரை மணி நேரமா இழுத்துக்கிட்டு உக்காந்துருக்கான். நீ எடுத்த உடனேயே ஆயிரம் ரூபாய் நீட்டுறியே, வா வா வண்டியை பார்ப்போம், உள்ள கஞ்சா ஏதாவது வச்சிருக்கியா, வேற எதையாவது கடத்துறியா? வாசுவும் டிரைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கெஞ்சி கூத்தாடி தனியே அழைத்து போய் அவரிடம் விஷயத்தை கொட்டிவிட்டான் வாசு. சார், நடந்ததை சொல்லிடுறேன். இந்த வேன் என்னோடது தான். இன்னைக்கு காலையில திருச்செந்தூர் போகலாம்னு குடும்பத்தோட கிளம்பினோம். வில்லாபுரம் பக்கத்துல வண்டி வரும்போது ஒரு பையன் வந்து வண்டியில விழுந்துட்டான். டிரைவர் நார்மல் ஸ்பீடுல தான் வந்தாரு. ஆனா எதிர்பாராத விதமா குறுக்க ஓடி வந்துட்டான் பையன். டிரைவர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பிரேக் போட்டும் பையனுக்கு தலையில பலமா அடிபட்டு நிறைய ரத்தம் வெளியேறிடுச்சு. உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகலாம்னு பையனை தூக்கி வண்டியில போட்டு பையனோட அம்மாவையும் கூட்டிக்கிட்டு வந்தபோது நீங்க செக் பண்றதுக்காக வண்டியை நிறுத்துனீங்க. பையனோட உயிரை காப்பாத்தணுமேங்கிற ஆதங்கத்துல தான் உங்களுக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வந்தேன். எனக்கு இந்த ஆக்சிடென்ட்டை மறைக்கணும்னு எண்ணம் இல்லை. பையனை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு அப்புறம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலாம்னு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க மறைச்சிக்கிட்டீங்க. இப்ப கூட சொல்றேன், எங்களை உடனே ஆஸ்பத்திரிக்கு போக விடுங்க சார். பையன் உயிரை காப்பாத்திரலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ செய்றேன். எவ்வளவு பணம் கேட்டாலும் தர்றேன். இப்போது அந்த டிராஃபிக் போலீஸ் முகத்தில் ஓர் ஒளி தெரிந்தது.
ஓஹோ, ஆக்சிடென்டா? அதான் ஆயிரம் ரூபாயை எடுத்து நீட்டினியா நீ என்று எகத்தாளமாக ஆரம்பித்து சட்டென்று குலைவாக குரலை மாற்றினார். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஏசியையோ டிசியையோ தெரியும்னு சொன்னீங்க. ஆனா இது டிராஃபிக் கேஸ், நான் தான் இதை பார்க்கணும். ரெக்கார்டெல்லாம் எழுதணும். நான் ரெக்கார்டில் ஏதாவது சொதப்பி விட்டுட்டா கேஸ் சிக்கலாயிரும். என்னை நல்லா கவனிச்சிட்டா உங்களுக்கு அதிகம் செலவு இல்லாமல் பார்த்துப்பேன். என்ன சொல்றீங்க? சார், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ எங்களை போக விடுங்க. இல்லாட்டி பையனோட உயிருக்கே ஆபத்து. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். யோ, இப்போ அந்த உயிருக்கு இறக்கப்பட்டா அப்புறம் இன்வெஸ்டிகேஷனில் என் உயிரை எடுத்துருவாங்கய்யா. அந்த பையன் என்ன உனக்கு சொந்தமா? செத்தா சாகட்டுமே, எனக்கும் டீல் பண்ண சௌகரியமா இருக்கும். நீ புலம்பாம இருயா. கான்ஸ்டபிள் எல்லாம் இப்போ வந்துருவாங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு நீ ஆஸ்பத்திரிக்கு போ. வாட்சை பார்த்தான் வாசு. இங்கே வந்து நின்று அரை மணி நேரம் ஆகிவிட்டது. யாரும் எதிர்பாராத விதமாக அந்த டிராஃபிக் போலீஸ் காலில் நெடுஞ்சான்கடையாக விழுந்தான் வாசு. பக்கத்தில் நின்றிருந்த மற்ற வண்டிக்காரர்கள் எல்லாம் அதிர்ந்து இவர்களை பார்க்க, சீச்சி எழுந்திரியா, என்ன இது? சார், பச்சை புள்ள வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த குழந்தையோட அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த அம்மா செத்தாலும் செத்துரும். எங்களை ஆஸ்பத்திரிக்கு போக விடுங்க. நீங்க வேணா வண்டியோட ஆர்சி இன்சூரன்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கோங்க என்றான். நீ காலில் விழுந்தாலும் கையில விழுந்தாலும் உன்னை நான் இப்ப போக விட மாட்டேன். கான்ஸ்டபிள் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஆஸ்பத்திரிக்கு போனால் போதும். பையன் செத்தா என்ன, நேரா போஸ்ட் மார்ட்டத்துக்கு அனுப்பிடுவோம். எந்திரியா முதல்ல. வண்டி நம்பரு, உன் பேரு, உங்க அப்பா பேரு, டிரைவர் பேரு, உன் அட்ரஸ் எல்லாத்தையும் சொல்லு என்றார். வாசு சொல்ல சொல்ல எழுதி கொண்டார். வேனுக்குள் இருந்த வாசுவின் மனைவி ஓடி வந்தாள். என்னங்க இங்க வாங்களே, பையனுக்கு மூச்சு நின்னுருச்சுங்க, உடம்புல துடிப்பே இல்ல. டிராபிக் போலீஸின் சட்டையை பிடித்தான் வாசு. அநியாயமா பையனை கொன்னுட்டியேயா, நீ நல்லா இருப்பியா? இனிமே கோடி ரூபா கொடுத்தாலும் போன உசுறு திரும்பி வருமா? நீ காசு வாங்குறதுக்காக ஒரு பச்சை உசுர காவு கொடுத்துட்டியே பாவி. டிராபிக் போலீஸுக்கு கோபம் வந்தது. வாசுவின் கன்னத்தில் பலமாக அறைந்தார். போலீஸ்காரன் மேலேயே கையை வச்சுட்டேல, முதல்ல உன் மேல ஒரு கேஸ் புக் பண்ணி உள்ள போடுறேன் பாரு. அதன் பின் சமாதானம் செய்யும் முகமாக குலைவாக பேசினார் டிராபிக் போலீஸ். ஆக்சிடென்ட்னா இதெல்லாம் சகஜம், நடக்க வேண்டியதை பாப்பியா, செத்தவனுக்கு பறிஞ்சுக்கிட்டு வரியே. டிராபிக் போலீஸையே வெறித்து பார்த்தான் வாசு. பையன் செத்துட்டான்ல, இனிமே கவலை இல்லை. நீ ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு அவசரப்பட வேண்டாம், இங்கேயே இரு. ஆயிரம் ரூபாய கொடு, அதை அட்வான்ஸா வச்சுக்கிறேன். பாக்கி என்னங்கிறத அப்புறம் பேசிப்போம்.
அப்போது இரண்டு கான்ஸ்டபிள்கள் மெதுவாக சைக்கிளில் வந்து விரைப்பாக சல்யூட் வைத்தனர். யோ, இந்த ஆளு ஒரு சின்ன பையன் மேல வண்டியை ஏத்திட்டான். பையனை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது நான் வழிமறிச்சு செக் பண்ணேன். அப்போ மாட்டிக்கிட்டான். இப்போ பையனும் செத்துட்டான். பாடி வேனுக்குள்ளதான் இருக்கு. இந்த பையனோட அம்மாவோ அப்பாவோ கூட இருக்காங்க. நீ இந்த வேன்லேயே ஜிஹெச்சுக்கு போ. அப்புறம் டாக்டர் செல்வராஜ் இருப்பாரு, அவரை போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லு. நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு வந்துடுறேன். நேராக வாசுவிடம் வந்தார் கான்ஸ்டபிள். சார், நீங்க தானா அந்த பார்ட்டி? செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. யாரப்பா டிரைவர்? வண்டியை எடு. அடிபட்ட பையனை பாக்குறீங்களா? உயிர் போயிருச்சுல, இனிமே பார்த்து என்ன ஆக போகுது? ஆஸ்பத்திரியில இறக்கும் போது பார்த்துக்கலாம். வண்டி கிளம்பி கண் பார்வையை விட்டு மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தார் டிராபிக் போலீஸ். காத்து கொண்டிருந்த மற்ற வண்டிக்காரர்களை எல்லாம் போகச் சொல்லி தன் புல்லட்டை கிளப்பினார். அப்போது ஒரு பையன் சைக்கிளில் வேகமாக வந்தான். அவனை பார்த்ததும் வண்டியை நிறுத்தினார். நீ ஏண்டா இங்க வந்த? பையன் ரொம்ப வேகமாக சைக்கிளில் வந்திருப்பான் போல. கொஞ்ச நேரத்துக்கு பேச்சே வரவில்லை. மூச்சுதான் வேகமாக வந்தது. தம்பிய ஒரு வேன் அடிச்சு போட்டுருச்சுப்பா. தம்பிய அதே வேன்லயே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அம்மாவும் கூட போயிருக்கு. உங்களை ஸ்டேஷன்ல தேடிட்டு மாட்டுத்தாவணி அவுட் போஸ்ட்ல தேடிட்டு அப்புறம் இங்கே வர்றேன். நீங்க மொபைல் போனை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டீங்கப்பா. அம்மா உங்ககிட்ட சொல்லி பெரிய ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லிச்சு. வண்டி நம்பரை பாத்தியா? பார்த்தேன்பா. பையன் சொன்ன நம்பரும் அவர் கடைசியாக குறித்து வைத்த நம்பரும் ஒன்றாக இருந்தது. அதிர்ச்சியில் உறைந்தார். அப்பா, அப்பா, ஆஸ்பத்திரிக்கு போகலாமா என்று தன் பெரிய பையன் கேட்டான். ஆனால் அவருக்கோ அது எதுவுமே காதில் விழவில்லை. ரூல்ஸ் பேசி தன் மகனையே பறிகொடுத்த அதிர்ச்சியிலிருந்து அவர் மீளவில்லை. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.